நண்பர்களே, நேற்று சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் என்ற சீரிஸ் முடியதே இல்ல. நானும் விடிய விடிய பாக்குறேன், இரவிரவா பாக்குறேன், படுத்து கிடந்து பாக்குறேன், எழும்பிருந்து பாக்குறேன். ஆஹா, வாய்ப்பே இல்ல. ஏன் ப்ரோ ஒரு 4 எபிசோட் பாக்குறதுக்கு உனக்கு இவ்வளவு நாளாண்டு கேட்டா, இந்த சீசன்ல 4 எபிசோட் தான். ஆனா நான் மூன்றாவது சீசனோட நிப்பாட்டிட்டேன். சோ விட்டதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். அதனால தான் இவ்வளவு நாள். அதுவும் இந்த இன்ஸ்டாகிராம் பக்கம் போனா ஃபீடு முழுக்க இதை பத்தி தான் வருது. ஒட்டு கக்கறியாட பாடி சோடா இண்டையோட கன்ஃபார்ம் முடிச்சிடுவேன். ஓகே, இப்ப நம்ம கதைக்குள்ள வந்தா இன்றைக்கு காலையில எழும்பி ஜிம்முக்கு வந்து ஷோல்டருக்கும் லெக்குக்கும் பயிற்சியை முடிச்சிட்டு வீட்டை வந்தா நம்ம நாய்க்குட்டி ப்ரோ ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டார். சாப்பாடு வைப்ப போனேன், ஆள் கடிச்சு விட்டார். அது அவர்ல ஒரு மிஸ்டேக்கும் இல்ல, என்னல தான் மிஸ்டேக். எந்த சாப்பாடுமே சாப்பிடுறது இல்ல. சரி வீட்டை பன் இருக்கன்ட்டு எடுத்து வச்சேன். ஆள் இப்பதான் குட்டி என்றதால கடிச்சு சாப்பிட தெரியல. அதால பன் போய் தொண்டைக்க மாட்டுப்பட்டுட்டு சரி எடுத்துடுவோம் கையை உள்ளுக்கு ஓட்டினேன். அது கீறுபட்டுட்டு. அதுவும் பெரிய காயம் இல்ல, சின்ன ஒரு கீறல் தான். இருந்தாலும் வீட்டுக்கார சொல்லிச்சுன்னா போய் ஹாஸ்பிட்டல்ல காட்டிட்டு வாண்டு. அப்படி ஆகட்டும் மட்டும் நண்பருக்கு கோல் அடிச்சுட்டு ஏத்த போயிட்டேன். அங்க போனா அவன் அலங்கோலமா நிக்கிறான். இல்ல இதை பார்த்தா நீங்களே சொல்லுங்க என்ன மாதிரி தெரியுதுன்னு. நான் வர கிட்ட போமா வேணாமான்னு பயத்திலே நின்றேன். ஒரு மாதிரி அவனே வெளியில வந்துட்டான். பிறகு ஆளே மேத்திட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு. ஒரு பயத்துல உள்ள போனேன். என்ன பயம்னு கேட்டா வேற என்ன, இன்ஜெக்ஷன் தான். நான் பயந்துட்டு போனது யாருக்கு கேட்டதோ இல்லையோ அந்த டாக்டருக்கு கேட்டுட்டு போல. ஊசி எல்லாம் போட தேவையில்ல, வீட்டை போய் படன்னு சொல்லி அனுப்பிட்டார். அப்பாடான்னு வந்தாச்சு. வர்ற வழியிலேயே செம்ம தாகம். அதனால கோயில்ல தண்ணி குடிச்சிட்டு வீட்டை வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் நண்பர்கிட்ட போயிட்டேன். இப்ப என்ன விஷயம் கேட்டா நண்பர் செகண்ட் ஹேண்ட்ல ஒரு போன் ஒன்று வாங்குறார். அதுக்கு என்னையும் வர சொன்னார். சரின்னு நானும் போயிட்டேன். நண்பரும் கண்டென்ட் கிரியேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டார். அதுக்காகத்தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட். போன் கண்டிஷனும் ஓகேவா இருந்துச்சு. ஒரு மாதிரி கதைச்சு பேசி டீல முடிச்சிட்டு போனை வாங்கிட்டு வந்தாச்சு. வர்ற வழியில கோயில்ல ஏதோ விசேஷமா என்னன்னு கேட்டா அன்றைக்கு கார்த்திகை விளக்குடாம். புரியுது புரியுது, நீங்க மனசுக்கு திட்டுறது புரியுது. பட் இங்க வாரது பிளான்லயே இல்ல. எதார்ச்சியா வந்த இடத்த சரி பார்த்துட்டு போக மட்டும் முடிவு பண்ணிட்டோம். எங்கட ஊர்ல இதுக்கு சொக்கப்பானை இருக்கிறேன்னு சொல்றது. மேபி வேற வேற ஊர்ல வேற மாதிரியும் சொல்லலாம். அப்படி ஏதாச்சும் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சு கொள்றேன். அப்படியே முருகனையும் படியா வேண்டிட்டு நேரா டீ ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. போனா இருக்கிறதுக்கு இடம் இல்ல. அடிச்சு புடிச்சிட்டு இந்த இடத்தை புடிச்சு டீயை குடிச்சிட்டு வீட்டை வந்தாச்சு. அப்புறம் என்ன, நாளைக்கு பாப்போம்.